Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து நவராத்திரியானது ஆரம்பமாகவிருக்கின்றது. இந்த நாள்ல இந்த பொருட்களை நாம் வாங்கினால் வெற்றியும் அதிர்ஷ்டமும் நம் வாழ்க்கையில குவிய தொடங்கும். என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நவராத்திரி மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. புண்ணியமான இந்த புரட்டாசி மாதத்துல அம்பிகையை போற்றி கொண்டாடக்கூடிய இந்த நவராத்திரி நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களை அவசியம் படைத்து வழிபடுவதால் அதன் பலன் பல மடங்கு கிடைக்கும். நவராத்திரியின் போது எந்தெந்த பொருட்களை வாங்கினால் அதிர்ஷ்டமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் என்பதை கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதத்துல கொண்டாடப்படும் நவராத்திரியை சாரதா நவராத்திரி என்கின்றோம். இது துர்க்கையின் ஒன்பது வடிவங்களை வழிபடும் திருவிழாவாகும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையை வழிபட்டால் அம்பாளின் பரிபூரண அருளும் பாதுகாப்பும் வலிமையும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி என்பது தீமையை நன்மை வெற்றி கொண்டதை கொண்டாடும் பண்டிகை என்பதால் இந்த நாட்கள்ல அம்பிகையை வழிபட்டால் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். சாரதா நவராத்திரி இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி திருநாளுடன் நிறைவு பெறுகின்றது. இந்த சமயத்துல சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் வெற்றி, அதிர்ஷ்டம் ஆகியவை நம்மை தேடி வரும். முதலாவதாக நாங்க வாங்கக்கூடிய பொருள் துர்க்கை எந்திரம். துர்காதேவியின் சக்திகள் நிறைந்தது இந்த துர்க்கை எந்திரம். நவராத்திரியின் போது இந்த எந்திரத்தை வைத்து வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். வீட்டிலும் வேலை மற்றும் தொழிலிலும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து நன்மைகள் பெருகத் தொடங்கும். இதை தினமும் வழிபட்டு வந்தால் நம்பிக்கை அதிகரிக்கும், அதிர்ஷ்டமானது பெருகும். இரண்டாவதாக கலசம். சாரதா நவராத்திரியின் போது குடத்தில் தண்ணீர் நிரப்பி மாவிளை தேங்காய் வைத்து தயாரிக்கப்படும் கலசத்தை தயாரித்தோ அல்லது வாங்கியோ வீட்டில் வைக்க வேண்டும். கலசம் என்பது பெருக்கம், நிறைவு ஆகியவற்றை குறிப்பதாகும். வீட்டில் கலசம் வைத்து வழிபட்டால் selvam பெருகும், ஆன்மீகம் முன்னேற்றம் ஏற்படும்.
இந்த நவராத்திரி நாட்கள்ல சிவப்பு ஆடைகளை வாங்குவது சிறப்பு. சிவப்பு ஆடைகளை அணிவது, தானம் செய்வது, வாங்குவது ஆகிய அனைத்தும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகும். சிவப்பு நிறம் பலம், selvam, வளம் ஆகியவற்றை குறிப்பதாகும்.
Anza channel.
துர்க்கைக்கு விருப்பமான நிறம் என்பது இது நமக்கு நன்மையை அதிகம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தபடியாக நவராத்திரியின் போது துர்க்கைக்கு பழங்கள், உலர் பழங்கள் படைத்து வழிபடுவது சிறப்பு. இது நன்றி செலுத்தி ஆசிகளை பெறுவதாகும். இனிமை மற்றும் வளத்தை குறிப்பதாகும். அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கை நன்மைகளை அதிகம் தரக்கூடியவையாகும். நவராத்திரியின் போது அம்பிகைக்கு சாமந்தி, தாமரை, ரோஜா ஆகியவற்றை படைத்து வழிபடுவது சிறப்பு. இது அன்பு மற்றும் மரியாதையின் அடையாளமாகும். அழகிய வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து அம்மனை அர்ச்சனை செய்து வழிபடுவதால் அம்பாளின் மனம் மகிழும். மங்களகரமான பொருட்களை இந்த நவராத்திரி நாட்கள்ல வாங்குவது சிறப்பு. அதுல முதலிடம் பிடிப்பது குங்குமம். அம்பிகை மங்கள ரூபிணி என்பதால் நவராத்திரி காலத்துல குங்குமம் வாங்கி அம்பிகைக்கு படைத்து வழிபடுவதும், நெற்றியில் வைத்துக் கொள்வதும், மற்றவர்களுக்கு வழங்குவதும் அம்பிகையின் அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். திருமணமான பெண்கள் எப்பொழுதும் நெற்றியில் குங்குமம் அணிந்து கொள்வதால் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. பூஜையில் குங்குமம் வாங்கி வைத்து வழிபடுவது வளர்ச்சி, அமைதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நவராத்திரி பூஜையின் போது ஒரே ஒரு நெய் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபடுவதால் வாழ்வில் இருக்கும் இருள் விலகி ஒளிமயமான எதிர்காலமானது அமையும். அறிவு, ஆன்மீக விழிப்பு நிலை ஏற்படும். நெய் விளக்கு தெய்வீகத்தின் அடையாளம் என்பதால் இதை ஏற்றி வைத்து வழிபடும் பொழுது அம்பிகை அதில் எழுந்தருளி ஆரோக்கியம், selvam, வெற்றியை தருவாள் என்பது நம்பிக்கை. வீட்டில் காலை மாலை இருவேளையும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வீட்டில் எப்போதும் தெய்வீக சக்தியை நிலைத்திருக்க செய்யும். அதனால இந்த நவராத்திரி ரொம்பவே சிறப்பான இந்த ஒன்பது நாட்களையும் நாம் இது போன்ற சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். நிச்சயமாக செல்வ வளம் கொளிக்கும், வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் மேலோங்கி நிற்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.